தமிழகத்தில் அரியலூர், கடலூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை சாரலாக தொடங்கிய மழை பின்னர் கனமழையாக வெளுத்து வாங்க தொடங்கியது. கடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி அடைந்தனர். திடீர் மழையால் மாணவர்கள் நனைந்தே செல்லும் நிலை ஏற்பட்டது. ராமநாதபுரத்தில் நேற்றிரவு முதலே மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் உடுமலை பஞ்சலிங்க அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிக்கிறது. நாகை மாவட்டத்தில் நான்காவது நாளாக மழை தொடர்வதால் குறுவை சாகுபடி பாதிக்கும் ஆபத்து உள்ளதாக விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். வானிலை முன்னெச்சரிக்கை காரணமாக நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைமுகத்துக்கு செல்லும் பயணிகள் கப்பல் இன்று முதல் அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.